ஸ்ருதிஹாசன் உலகநாயகன் கமலஹாசனின் கலை வாரிசு, அவருடைய மூத்த மகள் ஸ்ருதிஹாசன் தான். இவங்க ஒரு மிகச்சிறந்த நடிகை மட்டும் கிடையாது, ஹீரோயின் மட்டும் கிடையாது, இவங்க வந்து ஒரு சிறந்த இசை அமைப்பாளர் மற்றும் பாடகி. ஸோ ஸ்ருதிஹாசனோட பாடல்கள்லாம் அவங்க நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய வெற்றியெல்லாம் பெற்றிருக்கின்றன. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அவங்களோட வாரணமாயிரம் படத்தில் அடியே கொள்ளுதே சாங் பாடியிருந்தார். வேற லெவலில் அந்த பாட்டுக்கிட்டு அவங்களோட வாய்ஸ் வந்து வேற லெவலில் மெஸ்மரிசம் பண்ணியிருக்கும். அதுக்கு முன்னாடி அவங்களே இசையமைத்த kamal படமான உன்னை போல் ஒருவன்லையும் பார்த்தீங்கன்னா பாடியிருப்பாங்க டைட்டில் சாங்கை. அதுவும் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. ஸ்ருதிஹாசன் வாய்ஸ்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு பரவசம் இருக்கும், ஒரு என்ன சொல்றது, ஒரு கலை போதை இருக்கும். அதனாலேயே அந்த படத்துக்கு கூடுதல் சிறப்பு வரும். குறிப்பாக அந்த பாடலுக்கு ஸ்ருதிஹாசன் டப்பிங் பேசினாலும் அதுதான் நிலைமை. ஸோ ஸ்ருதிஹாசன் வாய்ஸ்னாவே ஒரு தனி கிக்கு தான் ரசிகர்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அதே ஸ்ருதிஹாசன் ஏழாம் அறிவு படத்தில் அறிமுகமாகிறதுக்கு முன்னாடி நான் சொன்ன இந்த படங்களில் வந்து பாடினார். ஆனால் ar rahman இசையில் பார்த்தீங்கன்னா செம்மொழியாம் தமிழ் மொழியாம் அப்படின்னு கலைஞர் ஆட்சியில் இருக்கும்போது 2010 டைமில் பார்த்தீங்கன்னா அந்த சாங் எவ்வளோ பெரிய ஹிட்டு நமக்கே தெரியும். அந்த சாங்கையும் பாடியிருப்பாங்க இசைப்புயல் ar rahman இசையில் ஸ்ருதிஹாசன். ஸோ அந்த சாங்கு மிகப்பெரிய வெற்றி. இப்போ மீண்டும் இசைப்புயல் ar rahman இசையில் ஸ்ருதிஹாசன் ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னா, அதுவும் உலகநாயகன் கமலஹாசனோட ஒரு படம் தான், ஒரு பாடல் தான். என்னன்னு உங்களுக்கே தெரியும், மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகி இருக்கிற thug life படத்தை பற்றி தான். ஸோ ar ரஹ்மானே அந்த விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த படத்தில் இத்தனை சாங்ஸ் இருக்குது, இன்னென்ன சாங்ஸ் இருக்குன்னு விவரிச்சுட்டே வந்தவர் கடைசியாக வந்து விண்வெளி நாயகா அப்படிங்கிற ஒரு சாங் இருக்குது. அது வந்து kamal சாருக்காகவே போடப்பட்ட ஒரு சாங்கு. நானும் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் ஹீரோ, அந்த ஹீரோ, இந்த ஹீரோ நிறையா டைப் பண்ணிட்டு வந்து கரெக்டாக கீபோர்டில் வந்து விண்வெளி நாயகா அப்படின்னு சொல்லும் போது எனக்கு வந்து ஒரு வைப் வந்துச்சு. உடனே அதையே வச்சிட்டேன். இந்த பாட்டை வந்து ஸ்ருதிஹாசன் தான் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது வேற லெவலில் கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. ஸோ kamal ரசிகர்களுக்கு இந்த சாங் வேற லெவல் ட்ரீட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விண்வெளி நாயகா ஸ்ருதிஹாசன் வாய்ஸில் கமலுக்கான அந்த ஒரு போற்றி பாடல் பொறுத்திருந்து பார்ப்போம். எப்பேற்பட்ட ஒரு பாடலாக அந்த பாடல் இருக்க போது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆடியோ லான்ச் பண்ணிடுவாங்க. அந்த சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த சாங்கை பற்றின முழு விவரத்தையும் நம்ம பேசுவோம்.